சொல்லுங்க அண்ணா, நீங்க இப்போ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். உங்கள் தயவால் அல்லாவோட அருளால் நல்லா இருக்கேன் சார். நான்
சந்தோஷம். இப்போ நீங்க உங்களுடைய ஹிஸ்டரி சொல்லுங்க. நீங்க எங்கிட்ட எப்படி வந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க, எவ்வளோ நீங்க திருப்தி இருக்கீங்க?
சார், நான் வந்துட்டு தேனி என்னோடய சொந்த ஊர். நான் பெங்களூர்லேருந்து இங்கே வந்திருக்கேன். 2 தடவை பெங்களூரில் ஆப்ரேஷன் ஆயிடுச்சு, சரியாகலை. மறுபடியும் ஊரில் போயிட்டு நாட்டு வைத்தியம் பார்த்தோம், அதுவும் சரியாகலை. அதுக்கப்புறம் எங்கள் சொந்தக்காரவங்க திருப்பூரில் இருக்காங்க. அவங்க வந்து சொன்னாங்க, ஒரு தடவை வந்து சாரை பார்த்துட்டு போங்க சரியாயிரும்னு. சாரை வந்து பார்த்தோம். எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொன்னார். ஃபுல்லாக செக் பண்ணார், மெடிக்கல் செக்கப் பண்ணார். செக் பண்ணிவிட்டு நான் சரி பண்ணி தரேன், கடவுளோட உதவியால் நான் கண்டிப்பாக வந்து சேருங்க, நான் பண்ணித்தரேன்னு சொன்னார். நம்பிக்கையோடு வந்து சார்கிட்ட வந்து சேர்ந்தேன். சார் வந்து 3 மாதம் இங்கே வீடு எடுத்து தங்கிட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்கணுன்னு சொன்னார்.
இங்கேயும் வீடு எடுத்துட்டேன்.
கரெக்டாக என்றைக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தாரோ கரெக்டாக 3வது மாதம் முடிகிற அன்றைக்கி என்னை டிஸ்சார்ஜ் பண்ணி போக சொல்லிட்டார். அவர் வந்து எனக்கு வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. டெய்லி 2 டைம் மருந்து போட்டார். அதாவது சொந்த தம்பி மாதிரி பார்த்துக்கிட்டாரு. நான் பெயினாக கஷ்டப்படுறப்ப கூட ஆறுதலாக பேசினார். அவங்க ஒர்க் பண்ணுற அசிஸ்டன்ட் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு வந்து ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருந்தது. நான் வந்து ஒரு 3 வருஷமாக அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எங்கெங்கேயோ பார்த்தேன், பெரிய பெரிய டாக்டர் சர்ஜன்ட்டெல்லாம் போனேன். யாருனாலையுமே சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருந்தேன். ஏதோ ஒரு வழியில் கடவுள் வந்து எனக்கு சாரை காமிச்சு கொடுத்தாரு. சாரை வந்து பார்த்து போனதுக்கப்புறம் இங்கே எல்லாரும் நம்பிக்கை கொடுத்தாங்க. வந்து சேர்ந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரீட்மெண்ட் பண்ணி 3 மாதம் முடிகிறப்ப நல்லபடியாக குணப்படுத்திட்டாரு. அதுக்கப்புறமும் என்னை வந்து மாதம் ஒவ்வொரு வாரம் விட்டு வந்து பார்க்க சொன்னார். நான் நல்லபடியாக வந்து பார்த்தேன். சஞ்சய்குமார் சாரும் ஜோய்குமார் சாரும் சஞ்சய்குமார் சாரும் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்களோட உதவியால் தான் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன். என்னால் வேலை பண்ண முடியுது, என் குடும்பத்தை காப்பாற்ற முடியுது. இல்லாட்டினா என் லைஃபே போயிருந்திருக்கும். நான் இப்போ வந்து நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இங்கே வர்றவங்களுக்கு வர போகிறவங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் முழு நம்பிக்கையோடு வாங்க, வேறு எங்கேயும் போகாதீங்க. சார்கிட்ட வந்தீங்கன்னா சார் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக 100% குணப்படுத்தி கொடுப்பாரு. திரும்பி உங்களுக்கு பிரச்சனை லைஃப்பில் வராது. ரொம்ப நன்றிங்க சார்.